வணக்கத்திற்குரிய பௌத்த மத குருக்கள் அவர்களே பெற்றோர்களே சகோதர சகோதரிகளே குழந்தைகளே செப்டம்பர் ஓராம் தேதி நம் நாட்டில் ஒரு முக்கியமான தேர்தல் நடைபெற உள்ளது என்பதை நாம் அனைவரும் அறிவோம் இந்த தேர்தல் நமது நாட்டிற்கும் நமது மக்களின் எதிர்காலத்திற்கும் மிகவும் முக்கியமான தேர்தலாகும் உங்களில் பெரும்பாலானோர் இதற்கு முன் தேர்தல்களில் அரசு உருவாக்குவதற்கு அரசனை மாற்றுவதற்கு தலைவர்களை கொண்டு வருவதற்கும் மாற்றுவதற்கும் வாக்களித்துள்ளீர்கள் எனவே இந்த தேர்தலிலும் பழைய முறையிலேயே முடிவுகளை எடுத்து நாட்டை மேலும் அதல பாதாளத்திற்கு கொண்டு செல்வதா இல்லையேல் புதிய மாற்றத்தை உறுதி செய்து இந்த முறை வாக்களிப்பதார் என்பதே இந்த தேர்தலில் எடுக்கப்பட வேண்டிய முக்கிய முடிவாக இருக்கின்றது முன்னர் நாம் எடுத்த தேர்தல் முடிவுகளாலும் தோல்வியடைந்த பொருளாதார கொள்கைகளை மாற்றி அதற்கு பதிலாக நமது நாட்டின் அரசியலை புதிய திசையில் செலுத்த இந்த செப்டம்பர் இருபத்தொன்று ஆம் தேதியை பயன்படுத்துவோம் இல்லை என்றால் முன்னர் போன்ற தோல்வியுற்ற பொருளாதார பயணம் இந்த தேர்தலினால் வரலாறும் பழைய இரண்ட காலத்தில் நீட்சியாக மாறிவிடும் இது மக்களுக்கும் நாட்டுக்கும் எந்த நன்மையும் தராது இந்த நாட்டை கட்டி எழுப்புவதற்கு தேவையான தகுதிகள் எங்களிடம் உள்ளது அந்த திட்டங்களை செயல்படுத்துவதற்கு தேவையான அனுபவமும் அறிவும் கொண்ட ஒரு துணிச்சலான குழு எங்களிடம் உள்ளது இந்த தேர்தலை எமக்கு அரசாங்க அதிகாரத்தை வழங்குவதற்கான தீர்க்கமான வாய்ப்பாக மாற்றுங்கள் குறிப்பாக நீங்கள் நமது நாடு அராஜகமாகிவிட்டது முறைகள் நிலையானதாகிவிட்டன சட்டம் உடைந்துவிட்டது தேசிய இனங்களுக்கிடையில் பல்வேறு மோதல்கள் சந்தேகம் அவநம்பிக்கை கோபம் வளர்ந்துள்ளது என்பதை நாங்கள் அறிவோம் நமது நாட்டை நிலையான நாடாக மாற்ற வேண்டுமானால் முதலில் இந்த அரசமைப்பு சட்டத்திற்கு பதிலாக புதிய ஒரு அரசியலமைப்பு கொண்டு வரப்பட வேண்டும் தற்போது இருக்கின்ற சட்டத்தில் ஓரு திருத்தங்கள் கொண்டு வரப்பட்டுள்ள போதும் இதில் இரண்டு அல்லது மூன்று திருத்தங்களை தவிர்த்து மற்றைய திருத்தங்கள் எல்லாம் அவ்வப்போது ஆதிசையில் இருந்தவர்களின் தேவைக்காகவே மாற்றப்பட்டுள்ளது தற்போதுள்ள அரசியலமைப்பு கணிசமான அளவிற்கு ஆட்சி செய்தவர்களால் சிதைக்கப்பட்டுள்ளது இதனால் மக்களுக்கு எந்த பலனும் கிடைக்கப்பெறவில்லை எனவே இரண்டாயிரத்து பதினைந்து மற்றும் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் அரசியலமைப்பை தயாரிப்பதற்கு நீண்ட விவாதங்கள் சபைகள் மற்றும் மக்களின் கருத்துக்கள் பெறப்பட இருக்கின்றன இதன் மூலம் நமது நாட்டின் குடிமக்களின் அடிப்படை உரிமைகளை பலப்படுத்துகின்ற இது நமது நாட்டை நிலையானதாக மாற்றும் மற்றும் நமது நாட்டு மக்களின் உரிமைகளை பாதுகாப்பதற்கான இந்த அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கப்படும் நமது நாடு முன்னேறுவதற்கான ஒரு பாலமாக நாடு முழுவதும் பரவி வரும் மோசடி மற்றும் ஊழல் நிறுத்தப்பட்டிருக்க வேண்டும் இதனை நம்மை சுற்றி மோசடி ஊழல் சம்பந்தமான நிகழ்வுகளை காண்கின்றோம் இதனால் அனைவரும் இவ்வாறான ஊழல் மற்றும் மோசடிகள் நிறுத்தப்பட வேண்டும் என்ற ஒரு பெரிய எதிர்பார்ப்புடன் இருக்கின்றார்கள் எனவே தேவையான சட்ட சீர்திருத்தங்கள் மட்டுமின்றி அந்த சட்டங்களை அமல்படுத்தி நம் நாட்டில் நடக்கும் பரவலான மோசடி மற்றும் வீண்விரயங்களை தடுத்து நிறுத்துவதன் மூலம் முன்னேறக்கூடிய ஒரு இடமாக நம் நாட்டை மாற்ற தயாராக உள்ளோம் என்ற பொறுப்பான உறுதிமொழியை உங்களுக்கு வழங்குகிறோம் மோசடியில் ஈடுபட்டவர்களுக்கு தண்டனை வழங்கவும் அவர்களின் சொத்துக்களை பறிமுதல் செய்யவும் நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம் இந்த மாற்றங்களை வேண்டி மக்கள் அரசுகளை முன்ன உருவாக்கியிருந்தாலும் அதனால் ஏமாற்றமே கண்டிருக்கிறார்கள் அதனை செயல்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக தேசிய மக்கள் சகித்தியாகிய நாமே இருக்கின்றோம் என்பதனை உறுதியாக இங்கு கூறிக்கொள்கின்றோம் நம் நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்ல ஒரு வலுவான பொது சேவை தேவை மேலும் அரசுப் பணியில் ஈடுபடும் அதிகாரிகள் மற்றும் அரசு ஊழியர்களுக்கு அவர்களின் பங்கு குறித்து மக்களுக்கு இல்லை பணியமர்த்தல் பதவி உயர்வுகள் இடமாற்றங்கள் இவைகள் எல்லாம் இருக்கின்ற அரசியல்வாதிகளின் தேவைக்கும் கட்டளைக்கு அமைவாகவே நடைபெறுகின்றது எனவே சேவையை பெறுபவர்கள் மகிழ்ச்சியடையாத ஒரு நிலைக்கு இன்றைய மக்கள் மாறியுள்ளனர் எனவே இந்த அரசு வேண்டும் ஆசியாவிலேயே மிகவும் பலன் வாய்ந்த அரசு சேவையாக வரலாற்றில் பதிவாகியுள்ள இலங்கை இன்று மிகவும் பலவீனமான மற்றும் வீழ்ச்சியடைந்து வரும் நிலையில் புதிய சேவை அரசியலமைப்பை உருவாக்கி அனைவரும் முன்னோக்கி செல்லக்கூடிய நிலையை உருவாக்க வேண்டும் பணியமர்த்தல் பதவி உயர்வுகள் இடமாற்றங்கள் மற்றும் ஒவ்வொருவரின் சேவையின் பாதுகாப்பையும் உருவாக்குவதன் மூலம் அறிவின் தியாகத்தின் அடிப்படையில் சிவில் சேவையை முன்னோக்கி கொண்டு செல்லும் நோக்கம் தேவை அனைவருக்கும் இருக்க வேண்டும் எங்கள் நாட்டில் ஒரு வலுவான பொது சேவையை நிறுவுவதற்கு நாங்கள் உங்களுக்கு உத்தரவாதம் தருகிறோம் இதுவரை இருந்து ஒவ்வொரு அரசியல் அதிகாரமும் தங்கள் சொந்த அரசியல் நோக்கங்களுக்காக ராஜ்யத்தை அழைத்துவிட்டது என்பதை நீங்கள் அறிவீர்கள் ஆனால் இந்த நாட்டிற்கு ஒரு வலுவான ராஜ்யம் தேவை அதை செய்யக்கூடிய ஒரே அமைப்பு தேசிய மக்கள் சக்தியாகும் அதற்காக இந்த செப்டம்பர் இருபத்தோராம் திகதி எங்களுக்கு வாக்களிக்கும்படி கேட்டுக் கொள்கின்றோம் நமது நாடு உலகின் முன் குறிப்பிடத்தக்க அளவில் புறக்கணிக்கப்படும் ஒரு நாடாக எங்கள் கடனை செலுத்த முடியாத ஒரு நாடாக மாறிவிட்டது என்பதை நீங்கள் அறிவீர்கள் பாஸ்போர்ட் இருந்தும் விசா கிடைக்காத மக்களாக நாங்கள் மாறிவிட்டோம் ஆனால் அரசியல்வாதிகள் அவர்களின் உறவினர்கள் பணம் பொருந்திய நாடுகளில் இலகுவாக உள்ளடையவதற்கு அதிகாரம் பெற்றுள்ளார்கள் ஆனால் பொது மக்களாகிய எமக்கு வெளிநாடு செல்வதற்கு சிரமமான ஒரு நிலையினையே இந்த அரசியல்வாதிகள் ஏற்படுத்தியுள்ளார்கள் இந்த நிலையினை மாற்றி உலகில் சிறந்த நாடாக மாற்றுவதற்கான தீர்மானங்களை எடுத்திருக்கின்றோம் அரசியலமைப்பை மதிக்கும் நாடாகவும் பொருளாதார ரீதியாக வலுவான நாடாகவும் சிறுவர் மற்றும் பெண்களுக்கும் பாதுகாப்பான நாடாகவும் உலகம் எட்டிய மற்றும் ஏற்றுக்கொள்ளப்பட்டு மரபுகளை மதிக்கும் நாடாகவும் நமது நாடு மாற்றப்பட வேண்டும் இல்லையில் உலகில் எமக்கு ஏற்படுத்தப்பட்டிருக்கின்ற எழுவிலிருந்து விடுபட முடியாது இதனை மாற்றும் திறன் தேசிய மக்கள் சக்திக்கு மட்டுமே உள்ளது எனவே இந்த செப்டம்பர் இருபத்தோராம் திகதி உங்கள் வாக்குகளை தேசிய மக்கள் சக்தியிற்கு வழங்கி எம்மை தெரிவு செய்ய வேண்டும் இந்த விடயங்களை கவனத்தில் கொண்டால் போதும் என நான் நம்புகிறேன் இதன் மூலம் எமது நாடு எதிர்பார்க்கின்ற மாற்றத்தினை அடையும் என்று நம்புங்கள் இதனை அடைந்து கொள்வது ஒரு எளிய வழியாக இருக்கும் என்று எதிர்பார்க்க முடியாது நாம் அனைவரும் சேர்ந்து கொஞ்சம் சிரமத்திற்கு மத்தியில் பயணிக்க வேண்டியிருக்கும் இது நம் நாடு புதிய திசையில் நிச்சயமாக வெற்றியை நோக்கி செல்ல வேண்டும் இதற்காக தேசிய மக்கள் சக்தி ஒரு பெரும் திட்டத்தினை வகுத்துள்ளது உங்களுக்கு தெரியும் ஒரு அரசியல் கட்சியாக குறைந்த மக்களின் விருப்பத்துடன் ஆரம்பித்து கடந்த இரண்டு மூன்று வருடங்களில் இந்த நாட்டில் உள்ள பல்வேறு சமூக குழுக்களை சந்தித்து அவர்களின் கருத்துக்களை கேட்டு அதற்கான தீர்வுகளை முன்வைத்து மக்கள் மத்தியில் நம்பிக்கையைக் அதே அதேபோன்று ஒரு சக்தி வாய்ந்த குழுவாக உருவெடுத்துள்ளோம் எமது நாடியினை இந்த இடத்திலிருந்து மீட்டெடுப்பதற்கு தேவைப்படும் சக்தி வாய்ந்த குழுவும் தீர்மானங்களும் இம்மிடம் இருக்கின்றன இந்த காலப்பகுதியில் பல்வேறு துறை சார்ந்த டாக்டர்கள் அரசு ஓய்வு பெற்றவர்கள் கணக்காளர்கள் ஐடி துறையில் பணிபுரியும் குழுக்கள் பெரிய கட்டுமான நிறுவனங்களில் பணிபுரிபவர்கள் தொழிலதிபர்கள் என பலதரப்பட்ட குழுக்களை கூட்டி இந்த நாட்டை கட்டியெழுப்புவதற்கான பலமான வேலை திட்டத்தை எங்களால் உருவாக்க முடிந்தது அதேபோல் எமது நாட்டில் பல்வேறு துறை சார்ந்த நிபுணர்கள் அதில் சாதித்தவர்கள் முழுமனதாக தேசிய மக்கள் சக்தியுடன் சேர்ந்து எமது அரசியல் பயணத்திற்கு தேவையான தமது ஆதரவரையும் அறிவரையும் வழங்கி இந்த நாட்டை வளப்படுத்த தங்களின் சம்மதத்தை வெளிப்படுத்தியுள்ளனர் அதேபோல் நிறைய துறை சார்ந்த நிபுணர்கள் எமது நாட்டை விட்டு சென்றுள்ளார்கள் இருந்தும் அவர்கள் இந்த நாடு முன்னேற வேண்டும் என்ற எண்ணத்தோடும் ஆசையோடும் இருக்கின்றார்கள் பல்வேறு காரணங்களுக்காக அவர்கள் எமது நாட்டை விட்டு வேறு நாடுகளுக்கு சென்றுள்ளார்கள் அதில் தமது மேற்படிப்பிற்காக குழந்தைகளின் கல்வி மற்றும் வாழ்க்கை தேவைக்காக நாட்டை விட்டு சென்றுள்ளார்கள் இவர்கள் எமது நாட்டின் மிகப்பெரிய மனிதவளமாகும் இவர்களுடனும் நாம் நீண்ட காலமாக பேச்சுவார்த்தைகளை நடத்தியுள்ளோம் அவர்கள் மீண்டும் இந்த நாட்டிற்கு வந்து அவர்களின் திறமை அறிவு மற்றும் அனுபவத்தினை வழங்குவதற்கு தயாராக உள்ளார்கள் எந்த ஒரு நாட்டையும் கட்டி எழுப்புவதில் உழைக்கும் மக்களே முக்கிய பங்காற்றுகிறார்கள் என்பதை நாங்கள் அறிவோம் குறிப்பாக விவசாயத்திற்கு ஏற்ற வளமான நிலம் எங்கள் நாட்டில் உள்ளது தங்களுக்கு மிகவும் லாபகரமான வணிகமாக இதனை மாற்ற வேண்டும் இந்த விவசாயிகள் நம்முடன் ஒன்றிணைந்து இந்த நாட்டை கட்டியெழுப்புவதற்கு பங்களிக்க தயாராக இருப்பதாக அறிவித்துள்ளார்கள் அதேபோல் கடற்தொழிலாளிகள் அரச ஊழியர்கள் எல்லோரும் இந்த புதிய அரசியல் நோக்கத்தினை உயிரிட்டுவதற்கு தங்களின் அறிவு திறமை ஆலோசனைகள் அனுபவம் ஆகியவற்றினை வழங்க வேண்டும் நமது இலங்கை ஒரு முக்கியமான திருப்பு முனைக்கு இப்போது வந்துள்ளது இதனை மாற்ற முடியாது இந்த திருப்பத்தினை அடைந்து கொள்வதற்கு அனைவரும் ஒன்றாக சேர்ந்து ஒருமனதாக செப்டம்பர் இருபத்தொன்று அன்று தேசிய மக்கள் சக்தியிற்கு வாக்களிக்கும்படி கேட்டுக் கொள்கின்றோம் மிக்க நன்றி